ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்து உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இன்று யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். குறிப்பாக ரஷ்யா யுக்ரைனுடைய F-16 விமானத்தை சுட்டி வீழ்த்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. என்ன நிலைமை என்பதை கூறுவீர்களா?
கடந்த சனிக்கிழமை உக்ரைன் மீது ரஷ்யா ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தது. கிட்டத்தட்ட 60 ஏவுகணைகள் 477 ட்ரோன்களா கொண்டு தாக்கியிருந்தது. இந்த ஏவுகணை தாக்குதலில் கின்சால் வகை ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டிருந்தன. உக்ரைன் ஹை வேல்யூ தாக்குதல்கள் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நேட்டோவின் படை அதிகாரிகள், மற்றது ஆயுத கிடங்குகள், எரிபொருள் நிலையங்கள் என்று சொல்லி பல இடங்களை தாக்கியிருக்கின்றது. இந்த தாக்குதலின் போது இந்த தாக்குதலை முறியடிப்பதற்காக உக்ரைன் வந்து F-16 விமானங்களை வந்து களமுனைகளில் பயன்படுத்துவதில்லை, தற்பாதுகாப்புக்கு தான் பயன்படுத்துவதுண்டு. அதாவது ரஷ்யாவின் விமான படையினரிடமிருந்தோ அல்லது இன்டர்செப்டர்ஸிடமிருந்தோ அல்லது ரஷ்யாவின் இடைமறைப்பு தாக்குதல் இன்டர்செப்டர் ஏவுகணைகளிடமிருந்தோ அல்லது வான் எதிர்ப்பு ஏவுகணைகளிடமிருந்தோ அவற்றை பாதுகாப்பதற்காக உக்ரைன் அதனை பின்தளத்தில் தான் வைத்து இயக்குவதுண்டு. அவ்வாறு ட்ரோன்களை தாக்குவதற்காக சென்ற விமானம் வந்து சாஹிட் 136 என்றது ஈரான் ட்ரோன். அந்த ட்ரோன்களை தாக்கிய சமயம் வீழ்ந்து நொறுங்கியதாக கூறப்படுகின்றது. அதற்கான காரணத்தை உக்ரைன் வெளியிடவில்லை. ஆனால் விமானியும் அதில் இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. இது கிட்டத்தட்ட உக்ரைன் இழந்த விமானங்களின் 4வது F-16 விமானம் என்று நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு இப்போது 2 விமானங்களை இழந்திருக்கிறார். அதனை உக்ரைன் வந்து பாதுகாப்பாக ஒழித்து வைத்திருந்தாலும் இவ்வாறான தாக்குதல்களின் போது இந்த விமானங்கள் அப்பப்போ விழுந்து நொறுங்குகின்றன. இந்த விமானங்களின் வீழ்ச்சி என்பது உக்ரைனுக்கு, அதாவது மேற்குலக நாடுகளுக்கு அவர்களின் முன்னணி ஆயுதங்களான F-16 விமானம் வந்து ஒரு களமுனையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னாலும் அந்த மாற்றத்தை இந்த விமானத்தால் ஏற்படுத்த முடியவில்லை என்பதற்கு அப்பால் ரஷ்யாவின் ஒரு ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களுக்கு கூட ஈடுபிடிக்க முடியாத நிலையாகத்தான் இருக்கின்றது. அந்த ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் MiG-29 விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். Su-27 ரக விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். இப்போது F-16 விமானமும் விழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஹெவி வெயிட் இந்த தாக்குதல் விமானங்கள் ஒரு சிறு ட்ரோன்களால் முன் ஈடுகொடுக்க முடியாதது இந்த போரியலில், நவீன போரியலில் ஏற்பட்டு வரும் ஒரு மாற்றத்தை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையில் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதிகமான தாக்குதல்கள் நடைபெறவில்லை. யுக்ரைனை பொறுத்தமட்டில் அவ்வப்பொழுது தாக்குதல் நடந்திருந்தாலும் பாரிய தாக்குதல் என்று நடக்காத நிலையில் சுமதியை கைப்பற்றுவதாக கூறப்படுகின்றது. அது எவ்வாறு சாத்தியமானது?
பகுதியை ரஷ்யாவை பொறுத்தவரையில் கர்க்ஸ் பகுதியிலிருந்து உக்ரைன் படையினரை அகற்றிய பின்னர் தொடர்ச்சியாக ரஷ்யா படை நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. அதற்குரிய காரணத்தை அவர்கள் என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால் பஃபர் சோன் என்று சொல்கிறது. அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான எல்லை பகுதியை மேலும் விஸ்தரிப்பதன் ஊடாக உக்ரைனின் ஏவுகணைகளோ அல்லது தாக்குதல்களில் இருந்து ரஷ்ய கிராமங்களை பாதுகாப்பதற்கான பஃபர் சோன் என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த தாக்குதலில் வந்து ரஷ்ய படையினர் வந்து சுமி பகுதியின் நகரத்திலிருந்து 18 தொடக்கம் 20 கிலோமீட்டர் தொலைவிற்கு நிற்கிறார்கள் என்றும் 50,000 ரஷ்ய படையினர் அங்கு அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சுமி பகுதியை பாதுகாப்பதற்கு உக்ரைன் தன்னிடம் இருக்கின்ற மிகவும் தரம் வாய்ந்த படையினரை பயன்படுத்தி வருகின்றது. இருந்த போதும் அதனை தக்க வைக்க முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. உக்ரைனை பொறுத்தவரையில் உக்ரைன் மெக்கனைஸ் பிரிகேட் என்று சொல்ற கவச படையணி, 158வது கவச படையணி, இந்த படையணியை பிரித்தானியா தான் பயிற்சி கொடுத்து கட்டி வளர்த்திருந்தது. இந்த படையணியுடன் T-64BR ரக டேங்குகள், T-72 ரக டேங்குகள், M113 ரக துருப்பு அமெரிக்காவின் துருப்பு காவி வாகனங்கள், மேக்ஸ் ப்ரோ என்ற அமெரிக்காவின் கவச வாகனங்கள், T-80 என்ற நவீன டேங்குகள், அதற்கு அப்பால் பிரித்தானியாவின் AS-90 என்ற ஹெவிச்சர் பீரங்கிகள் என்று சொல்லி மேற்குலகத்தின் அத்தனை ஆயுதங்களுடனும் ஒரு தரம் வாய்ந்த கவச படையணி அதை அங்கு களமிறக்கப்பட்டாலும் களமுனைகள் உக்ரைனுக்கு சாதகமாக இல்லை என்றுதான் பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதே சமயம் வந்து உக்ரைன் வந்து ரஷ்யாவின் வான்படை தளங்களை தொடர்ச்சியாக தாக்கி வருகின்றது. அப்ப இது வந்து நேட்டோவின் ஒரு அனுசரணையுடன் வழிகாட்டலுடன் ரஷ்யாவின் குறிப்பிட்ட விமானங்களை தாக்கி அளிக்கும் நடவடிக்கையை இஸ்ரேல் மன்னிக்கவும் உக்ரைன் வந்து தீவிரப்படுத்தி வருவதாக தான் தெரிகின்றது. உக்ரைனின் இந்த தாக்குதலுக்கு எதிராகத்தான் ரஷ்யா வந்து 29ஆம் தேதி உக்ரைன் மீது கடுமையான ஒரு வான் தாக்குதலை நடத்தி இருந்தது. இப்போது சுமி பகுதியையும் ரஷ்யா கைப்பற்றுமாக இருந்தால், அடுத்தது ஒடிசா பகுதியை ரஷ்யா கைப்பற்றுமாக இருந்தால் கருங்கடல் பகுதி முழுவதும் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். ரஷ்யாவின் நடவடிக்கையை பொறுத்தவரையில் உக்ரைன் எவ்வளவு தூரம்தான் ரஷ்யாவை தாக்கினாலும், உள்நுழைந்து ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்கினாலும், எவ்வளவு சேதங்களை ஏற்படுத்தினாலும் ரஷ்யா தனது நடவடிக்கையிலிருந்து பின்வாங்கியதாக தெரியவில்லை.
நீங்கள் நேட்டோ அணி தொடர்பாக கூறும் பொழுது சமீபத்தில் நேட்டோ மாநாடு நடைபெற்றது. பாதுகாப்பு செலவினத்தை அதிகரிக்க வேண்டும் என்று கூறிய விடயம் உங்களுக்கு தெரியும். இந்த விடயத்தை ரஷ்யாவுடைய வெளிவிவகார அமைச்சர், அதாவது அதிகரிக்கும் நேட்டோனுடைய கூட்டணியுடைய முடிவு பேரழிவை ஏற்படுத்தும் என்று அவர் கூறுகின்றார். அதற்கு பெரிய ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான வழிவகுக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். என்ன காரணத்துக்காக ஏன் இவ்வாறு இந்த கருத்தை கூறுகிறார்?
நேட்டோவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அவர்கள் தொடர்ச்சியாக ரஷ்யாவை தாக்கி அளிப்பதில் குறியாக இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரஷ்யாவின் வான்படை தளத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில், அதாவது ஆளில்லாத தாக்குதல் விமானங்களின் தாக்குதலில் 2 Su-34 ரக விமானங்கள் அழிவடைந்திருக்கின்றன, 2 விமானங்கள் சேதமடைந்திருக்கின்றன. அதற்கு முதல் நாள், அதற்கு அடுத்த நாள் ரஷ்யாவின் கிரைமியா பகுதியில் இருக்கின்ற வான்படை தளத்தை தாக்கியதில் சில உலங்கு வானூர்திகள் சேதமடைந்திருக்கின்றன. Mi-28 ரக தாக்குதல் உலங்கு வானூர்தி ஒன்று அழிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேட்டோ வந்து திட்டமிட்ட ரீதியில் ரஷ்யாவின் முக்கிய இப்ப Su-34 ரக விமானங்கள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உக்ரைன் தேடி தேடி இந்த விமானங்களைத்தான் அழித்து வருகின்றது. ஏனென்றால் அந்த விமானம் வந்து அதாவது FAB 3000 என்ற 3000 கிலோ எடை கொண்ட குண்டுகளை கிளைடர் பம்ப்ஸ் என்று சொல்றது, சரக்கு குண்டுன்னு சொல்லுவார்கள் அவரை, அவ்வாறான குண்டுகளை வீசக்கூடியவை. அது மட்டுமல்லாது எலக்ட்ரானிக் வார்ஃபேர்லும் ஈடுபடக்கூடியது, ரடார்கள் மூலம் புலனாய்வு தகவல்களை திரட்டக்கூடியது என்று சொல்லி அது பல்நோக்கு தாக்குதல் விமானம். அந்த விமானத்துக்கு இணையாக மேற்குலக நாடுகளிடம் இது எதுவும் இல்லை என்ற நிலையில் அந்த விமானத்தை அழிப்பதில் தான் அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அந்த விமானங்களை ரஷ்யாவும் அதன் உற்பத்தியை அதிகரிக்க முடிவு செய்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 30 விமானங்களை தயாரிக்கும் முயற்சியில் ரஷ்யா வெற்றி கண்டிருப்பதாக கூறப்படுகிறது. 6 தொகுதி விமானங்களை ரஷ்யா கொள்வனவு செய்திருக்கிறது. எனினும் இந்த விமானங்களின் உற்பத்தி செலவு வந்து ஒரு விமானம் $15 மில்லியன் என்பதால் ரஷ்யாவுக்கு இந்த இழப்பை இலகுவாக ஈடு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. நான் ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், அதாவது நேட்டோ வந்து இப்ப இந்த 5% பாதுகாப்பு உயர்வும் வந்து இந்த ரஷ்யாவை அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கை. இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், ஸ்பைடர் வெப் என்ற நடவடிக்கை மூலம் ரஷ்யாவின் மூலோபாய தாக்குதல் விமானங்களை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அதே ஸ்பைடர் வெப் என்ற அதே ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை ஒவ்வொரு நாடுகளுக்கு கொண்டு சென்று தாக்குதல் நடத்தும் அந்த உத்தியைத்தான் ஈரான் போரிலும் அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள். அப்ப இப்போ ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் லாரோவ் கூறியது போல இது வந்து உண்மையில் நேட்டோவின் இந்த 5 விகித, ஒவ்வொரு நாடுகளும் 5 விகித GDP இந்த 5 விகிதத்தை இந்த பாதுகாப்பு செலவினத்துக்கு ஒதுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ரஷ்யா மீதான தாக்குதல்களை அதிகரிக்க போகிறார்கள் என்றுதான் அர்த்தம். ஆனால் அதுக்கு பதில் தாக்குதலும் அதிகரிக்கும் என்பதுதான் அர்த்தம். உங்களுக்கு தெரியும், நான் கூறியது போல Su-34 ரக விமானத்தை தாக்கியதற்கு பதிலடியாகத்தான் ரஷ்யா சனிக்கிழமை இரவு வந்து உக்ரைன் மீது கிட்டத்தட்ட 60 ஏவுகணைகளையும், அது கடல்களிலிருந்து நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்தும் வானிலிருந்தும் கின்சால் ரக ஏவுகணைகளை கூட பயன்படுத்தி இருந்தது. இந்த மோதலில் தான் F-16 விமானமும் வீழ்ந்து நொறுங்கி இருந்தது. இப்ப என்னென்று சொன்னால், இந்த அதாவது நேட்டோவை பொறுத்தவரையில் இப்போ ஈரான் இஸ்ரேல் போர் முடிவுக்கு வந்தாலும் இந்த ரஷ்ய போரை அவர்கள், உக்ரைன் ரஷ்ய போரை அவர்கள் தொடர்வதற்குத்தான் முயற்சிப்பது போல் தெரிகின்றது. அதற்கான ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த 5% நிதி ஒதுக்கீட்டையும் பார்க்கலாம்.
மேற்கத்திய நாடுகள் நேட்டோ அணியில் நிதியை பகிர்ந்து கொள்கிறார்கள். அதனூடாக படைக்கலங்களை வாங்கி போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். ரஷ்யா இங்கே தனியாக எவ்வளவு காலத்துக்கு தாக்கு பிடிக்க முடியும்? கூறினீர்கள் போர் தொடர்வதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு என்று சொன்னால் இது ரஷ்யாவுக்கும் ஒரு பாரதூரமான பின்னடைவையும் விளைவுகளையும் ஏற்படுத்தும் இல்லையா?
ரஷ்யா உண்மைதான். இரண்டாவது உலக போரை போல ரஷ்யா வந்து மிக பாரிய சேதங்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. இரண்டாவது உலக போரில் 10 மில்லியன் மக்களை இழந்திருந்தது ரஷ்யா. இருந்தாலும் இது வந்து ரஷ்யாவுக்கு ஆன வாழ்வாசாவான்ற ஒரு போராட்டம். இதில் ரஷ்யா தோற்குமாக இருந்தால் ரஷ்யா என்ற நாட்டையே அழித்து விடுவார்கள் என்றது ரஷ்யாவுக்கு நன்கு தெரிந்த ஒரு விடயம். எனினும் இதனை நீங்கள் கூறியது போல இந்த 50க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒருங்கிணைந்து மேற்கொள்ளும் இந்த தாக்குதல்களை ஏதோ ஒரு வகையில் திசை திருப்பி அவர்களுக்கு அதில் கடும் இழப்புகளை ஏற்படுத்துவதும் பொருளாதார இழப்புகளையும் ஏற்படுத்தும் முயற்சிகளைத்தான் ரஷ்யா செய்து கொண்டிருக்கிறது. பல முனைகளுக்கு அப்பாலும் இந்த போர் வந்து விரிவடைந்திருக்கின்றது. இதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் பாலஸ்தீன இஸ்ரேல் போர், ஈரான் இஸ்ரேல் போர், என்று பல விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக ஏமன் குதிஸ் படையினர் மேற்கொள்ளுகின்ற தாக்குதல்கள் எல்லாம் இந்த போரின் ஒரு விஸ்தரிப்பாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். இது அதாவது உக்ரைன் களமுனையில் மட்டும் இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கவில்லை, மெல்ல மெல்ல ஒரு நிழல் யுத்தமாக உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் மேற்குலக நாடுகளை பொறுத்தவரையில் இந்த பல் முனைவாக்கப்பட்ட அல்லது பல் துருவ உலக ஒழுங்கை அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. அப்ப அதை ஏற்றுக்கொள்ளாமல் விடுவதென்று சொன்னால் ரஷ்யாவினதும் சீனாவினதும் பலங்கள் முறியடிக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதனை இந்த நிலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேற்குலகத்துக்கும் இதுதான் நிலைமை. ஒன்றில் இந்த புதிய உலக ஒழுங்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்று சொன்னால் தங்கள் வளங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி இந்த இரு நாடுகளையும் பலவீனப்படுத்த வேண்டும். இது வந்து இந்த போரை பொறுத்தவரையில் இது தற்போதைய நிலையில் இது முடிவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை.
என்ன விலை கொடுத்தாலும் தங்களை பலப்படுத்த வேண்டும் என்றுதான் இரு தரப்பினரும் இருக்கிறார்கள், மேற்கத்திய நாடுகளும் இனி அங்கே ரஷ்யா. சீனா இங்கே என்ன செய்கின்ற என்று அதையும் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். என்னும் நாங்கள் அதற்கு வருவதற்கு முன்னதாக ஸ்வீடனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் இருந்தது. அதாவது அணு கசிவு ஏற்பட்டால் அல்லது அணு விபத்து ஏற்பட்டால் அவர்களுக்கிடையில் விடயங்களை பகிர்ந்து கொள்ளும் ஒரு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருந்தது. ஆனால் அதிலிருந்து ரஷ்யா இப்பொழுது விலகி இருப்பதாக செய்திகள் வருகின்றது. என்ன காரணத்துக்காக ரஷ்யா இதிலிருந்து விலகி இருக்கிறது?
ஸ்வீடன் வந்து நேட்டோவில் இணைந்திருந்தது, ஸ்வீடனும் பின்லாண்டும். அப்ப நேட்டோவில் இணைந்த பிற்பாடு ரஷ்யா ஒன்றை கூறியது, நீங்கள் நடுநிலைமை என்ற இடத்திலிருந்து விலகிவிட்டீர்கள், இனிமேல் உங்களை நடுநிலைமையான நாடாக பார்க்க முடியாது. 1986ஆம் ஆண்டு உக்ரைன், அப்போது ஒரு சோவியத் ஒன்றியமாக இருந்தது, உக்ரைனில் செர்னோபைல் பகுதியில் இடம்பெற்ற அணு உலை விபத்தில் அந்த கசிவு அணு கதிர்வீச்சு வந்து ஸ்வீடன் வரையும் உணரப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு 1988ஆம் ஆண்டு ஸ்வீடனும் ரஷ்யாவும் ஒரு உடன்பாட்டை மேற்கொண்டிருந்தனர். அதாவது நியூக்ளியர், அதாவது அணுசக்தி நாடுகள் வெவ்வேறு தங்கள் நாடுகளிலேயோ அல்லது அருகிலுள்ள நாடுகளிலேயோ ஏற்படும் அணுசக்தி விபத்துக்களை இரு நாடுகளும் பரிமாறிக்கொள்வது, அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை இணைந்து பணியாற்றுவது போன்ற உடன்பாட்டை மேற்கொண்டிருந்தனர். ஆனால் தற்போது ரஷ்யா கூறியிருக்கின்றது, ஸ்வீடன் வந்து அந்த நடுநிலைமையிலிருந்து தவறியதால் அந்த உடன்பாட்டிலிருந்து தாங்கள் வெளியேறுவதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
அதாவது இனிமேல் ஸ்வீடனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான எந்த விதமான தகவல் பரிமாற்றம், அணு சக்தி தொடர்பான உடன்பாடு தொடர்பான எந்த விதமான தகவல் பரிமாற்றமும் இடம்பெறாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இப்ப ஸ்வீடன் வந்து கிட்டத்தட்ட $10 மில்லியன் பெறுமதியான ஆயுத உதவிகளை உக்ரைனுக்கு வழங்கி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது நேட்டோவில் இணைந்திருக்கின்றது. பின்லாந்தும் அவ்வாறுதான் நேட்டோவில் இணைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது ரஷ்யாவுக்கு எதிராக தனது எல்லைகளில் படையினரின் குவிப்பையும் அது மேற்கொண்டு வருகின்றது. போது நீங்கள் பார்க்கலாம், இது போரும் தணிவுமாக மாறி மாறி மெல்ல மெல்ல நகர்கிறதே தவிர இந்த போர் மேலும் விரிவடைவதற்குரிய சாத்தியங்கள் தான் அதிகமாக இருக்கிறதே தவிர குறைவதற்கான எந்த விதமான சாத்தியங்களும் தென்படவில்லை.
ரஷ்யாவுக்கு இதிலிருந்து வெளிவருவதா?
ரஷ்யாவை பொறுத்தவரையில் என்னென்று சொன்னால், இப்போ எல்லாருடைய வாயிலும் வருவது என்னென்று சொன்னால் அணுசக்தி, அணு குண்டு தாக்குதல், கதிர்வீச்சுக்கள் என்ற பிரச்சனை. இப்ப ரஷ்யாவில் உள்ள அணு உலைகள் வெடிக்குமாக இருந்தால், இப்ப உக்ரைன் நடத்துகின்ற தாக்குதல்களில் அல்லது இப்ப பெலாரூசில் கூட ரஷ்யா கொண்டு போய் கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட அணுக்குண்டுகளை வைத்திருக்கின்றது. அப்ப இவ்வாறு ஏதும் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால் ரஷ்யாவுக்கு என்ன லாபம் என்று சொன்னால், இப்ப ஸ்வீடனை பொறுத்தவரையில் ஸ்வீடனில் இதற்குரிய தொழில்நுட்பம் குறைவாக இருப்பது ஒரு காரணம். அடுத்ததாக ரஷ்யா இதனை அறிவிக்காது விட்டால் ஸ்வீடன் வந்து ஒரு கதிர்வீச்சுக்குள்ளாகலாம் அல்லது தாக்குதல் அந்த அந்த கதிர்வீச்சுகளால் பாதிக்கப்படலாம். இப்ப 1986ஆம் ஆண்டு செர்னோபைலில் இடம்பெற்ற விபத்தின் பின்னர் கூட 2 நாட்களின் பின்னர் தான் ஸ்வீடனுக்கு கதிர்வீச்சுக்கள் தங்கள் நாட்டில் பரவியதுன்னு தெரிந்திருந்தது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போரின் போது கூட எகிப்து ஒன்றை கூறியிருந்தது, தாங்கள் இப்போதே அதை கணித்து வைத்திருக்கிறார்களாமோ, இஸ்ரேலில் இருக்கின்ற அணு உலை வெடிக்குமாக இருந்தால் தங்கள் நாட்டில் எவ்வளவு தூரத்துக்கு கதிர்வீச்சுக்கள் பரவும் என்றெல்லாம் அவர்கள் இப்போதே கணிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். அது ஒரு பாதுகாப்பு. அதாவது ஸ்வீடனுக்கு ரஷ்யா மறைமுகமாக இதுவரை வழங்கிய ஒரு பாதுகாப்பை நீக்கி இருப்பதாகத்தான் பார்க்கிறோம்.
சரி, இனி நீங்கள் கூறினீர்கள் சீனா தொடர்பாக சற்று முன்னதாக கூறினீர்கள். சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் இருக்கின்ற உறவு நிலையை பற்றி யாருமே குறைத்து கணிக்க தேவையில்லை. ரஷ்யா சீனாவுக்கு மேற்கத்திய நாடுகள் பயன்படுத்துகின்ற படைக்கலன்கள் தொடர்பாக தந்திர உபாயங்கள் எவ்வாறு இந்த கருவிகளை படைக்கலன்களை பயன்படுத்துவது என்று பயிற்சி கொடுப்பதாக செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக
ரஷ்யா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சீன இராணுவத்தினருக்கு ரஷ்யா அதிகாரிகள் பயிற்சிகளை வழங்கி கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், தாய்வான் போர் ஆரம்பித்தால் மேற்குலக நாடுகளின் ஆயுதங்களை எவ்வாறு முறியடிப்பது, அது ரஷ்யாவுக்கு மிக நல்ல அனுபவம் இருக்கின்றது. 3 வருட போரில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவால் வழங்கப்பட்ட அப்ராம் M1A1 ரக முன்னணி டேங்குகள் கூட கிட்டத்தட்ட 31 டேங்குகளில் 27 டேங்குகள் அழிவடைந்திருக்கின்றன அல்லது கைப்பற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போலதான் M113 என்ற துருப்புக்கா விமானம், மேக்ஸ் ப்ரோ என்ற வாகனமாக இருக்கலாம், ஸ்கால்ப் ரக ஏவுகணைகளாக இருக்கலாம், F-16 ரக விமானங்களாக இருக்கலாம், இன்னும் ஏராளமான ஆயுதங்கள். இந்த ஆயுதங்களை எவ்வாறு எதிர்கொள்வது, எவ்வாறு முறியடிப்பது என்பது தொடர்பாக ரஷ்யாவுக்கு நல்ல அனுபவம் இருக்குது. அப்ப அந்த அனுபவம், அதாவது கற்றுக்கொண்ட பாடங்கள் என்றுதான் கூறுகிறார்கள். இந்த கற்றுக்கொண்ட பாடங்களை ஷேர் பண்ணுவதன் ஊடாக சீனா வந்து எவ்வளவு ஈஸியாக இந்த களமுனையை வெல்ல முடியும் என்பதற்கான ஒரு பயிற்சியைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போலதான் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவுகள் என்பது எல்லை கடந்த நட்பு என்று சொல்வார்கள். அவ்வாறான நிலையில் தான் இந்த பயிற்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பயிற்சியின் இன்னொரு நோக்கம் என்னவென்று சொன்னால், அதாவது சீனா வந்து அந்த பிராந்தியத்தின் மட்டுமல்லாது உலகத்தின் ஒரு வல்ல ஆதிக்க சக்தியாக மாறி வருகின்றது. இந்த நிலையில் சீனாவுக்கு சவாலாக இருப்பது மேற்குலகத்தின் ஆயுதங்கள். அப்ப இந்த மேற்குலகத்தின் ஆயுதங்களை எவ்வாறு முறியடிப்பது என்பது தொடர்பில் சீனா அதிக அக்கறை எடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. அப்ப இது வந்து உதாரணமாக உங்களுக்கு தெரியும், இந்திய பாகிஸ்தான் போரின் போது கூட மேற்குலகத்தின் ரஃபேல் ரக விமானங்களை சீனா தனது ஆயுதத்தையும் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி எவ்வாறு வீழ்த்தியிருந்தது என்று எல்லோரும் பார்த்திருந்தோம். இப்ப ஏனென்றால் ஒரு முழு அளவிலான போர், இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் தாய்வான் போர் தான் அடுத்த போராக இருக்கும் என்று எல்லோரும் கணிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த போருக்கான ஆயுத்தங்களில் இருதரப்பும் ஈடுபட்டு வருகின்றது. அமெரிக்காவும் ஈடுபட்டு வருகின்றது, சீனாவும் ஈடுபட்டு வருகின்றது. இப்ப சீனாவுக்கான ஒரு உதவியாகத்தான் ரஷ்யாவின் இந்த நடவடிக்கையை பார்க்கக்கூடியதாக இருக்கு.
சீனா தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது பெரிய போர் நடந்து முடிந்திருக்கிறது. 12 நாட்களாக ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையிலான அந்த போர் நடந்தது. யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் சீனாவை பொறுத்த மட்டும் அமைதியாக நிதானமாக எந்த ஒரு விதத்திலும் ஈடுபடாமல் அமைதியாக இருப்பது போல் தெரிகின்றது. பின்னணியிலிருந்து அவதானித்துக் கொண்டிருக்கிறார்களா அல்லது பின்னணியிலிருந்து உதவி வழங்கி கொண்டிருக்கிறார்களா? அமைதியான போக்குக்கு என்ன காரணம்?
அவர்கள் அமெரிக்காவை மேற்கொண்டு போய் ஆர்ப்பரிப்பதில்லை, அமைதியாக இருப்பது போலதான் தெரிகின்றது. ஆனால் அத்தனை உதவிகளையும் அவர்கள் தான் வழங்குகிறார்கள். ஈரானுக்கு கிட்டத்தட்ட 4-5 தடவைகள் சீனாவின் ராட்சத சரக்கு விமானங்கள் வந்து இறங்கி சென்றிருந்தன. ஈரான் செறிவாக்கப்பட்ட யுரேனியத்தையும் சீனா தான் பாதுகாத்தது என்று கூறப்படுகின்றது. 18 மணி நேரத்துக்குள் ஈரான் வான் பாதுகாப்பை மறுசீரமைத்து கொடுத்தது.
போன்ற நடவடிக்கைகள். ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேல் எவ்வளவு தூரம் தான் அடித்தாலும் தொடர்ச்சியாக எந்தவித தங்கு தடையும் இன்றி ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. அந்த ஏவுகணைகளுக்குரிய சேட்டலைட் தொழில்நுட்பம் என்று சொல்வது. இப்ப இந்தியாவை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா, இந்தியா இப்போது இன்று வந்த செய்தியின் அடிப்படையில் இந்தியா என்னென்றால் கிட்டத்தட்ட 3.5 பில்லியன் டாலர்களுக்கு 52 செய்மதிகளை, அதாவது இராணுவ செய்மதிகளை அனுப்ப இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த இந்திய பாகிஸ்தான் போரின் போது கூட இந்தியா கொமர்ஷியல் சேட்டலைட்டுகளையும் தனது சொந்த தயாரிப்பான சேட்டலைட்டுகளையும் பயன்படுத்தியது என்றும், அதன் மூலம் உடனடியான ரியல், அதாவது தற்போதைய களநிலை தொடர்பான தகவல்களை அறிய முடியாதிருந்ததாகவும், இனிமேல் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் எதிரி என்ன செய்கிறார் என்பதை அறியக்கூடிய விதத்தில் இந்தியா இந்த சேட்டலைட்டுகளை அனுப்ப போவதாக கூறப்படுகிறது. இந்தியா இதுதான் அதற்கு போக போகிறது. ஆனால் சீனா, இப்ப ஈரானை யோசிச்சு பாருங்க. அப்ப ஈரான் எவ்வாறு இந்த சேட்டலைட் தகவல்களை பெற்று அல்லது கோஆர்டினேஷனை பெற்று எவ்வாறு இலக்கு தவறாமல் இந்த ஏவுகணைகளை ஏவியது என்பதற்கு பின்னாலும் சீனா தான் இருக்கு. அப்ப இந்திய பாகிஸ்தான் போரின் போது கூட உங்களுக்கு தெரியும், சீனா எதுவுமே செய்யாதது போலதான் இருந்தது. ஆனால் சீனா தான் அந்த போரை நடத்தி முடித்தது, எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அதே போன்றுதான் ஈரான் இஸ்ரேல் போரின் போது சீனா தனது சீனாவின் கரம் பின்னால். இப்ப மேற்குலகம் போல ஆர்ப்பரித்து இந்த உதவிகளை வழங்காது விட்டாலும் சீனா மெதுவாக திரைமறைவில் இருந்து தன் அந்த காய்களை வடிவாக நகர்த்தி வருகின்றது. இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அடுத்த களமுனைக்கு ரஷ்யாவிடமிருந்து அது இந்த தகவல்களை பெறுகின்றது. எவ்வாறு இந்த இவர்களின் ஆயுதங்களை எவ்வாறு முறியடிப்பது, அடுத்ததாக இந்த மேற்குலக நாடுகளின் ஆயுதங்களிலிருந்து தாங்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்வது. ஏனென்றால் ரஷ்யா தொடர்ச்சியாக இடம்பெறும் தாக்குதலிலிருந்து ரஷ்யா தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றது, அதை முறியடிக்கின்றது. அதாவது தாக்குதல்களை எவ்வாறு முறியடிப்பது என்பது தொடர்பாக சீனா ஆராய்ந்து வருகின்றது.
சுருக்கமாக இப்ப நீங்கள் GPS தொடர்பாக, சேட்டலைட் தொடர்பாக கூறும் பொழுது செய்திகள் பார்க்கக்கூடிய இருந்தது, அது எவ்வளவு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. ஈரான் அமெரிக்காவுடைய GPS satellite செய்மதியை நிறுத்திவிட்டது என்று கூறுகிறார்கள். சீனாவுடைய செய்மதியை பயன்படுத்துவதாக. இதில் என்ன விளைவு இருக்கிறது?
உண்மை என்னென்னு சொன்னால், இப்போ இந்தியா, நான் இப்ப முன்னர் கூறியது போல இந்தியா 52 செய்மதிகளை வார வருடத்திலிருந்து அனுப்ப போகிறது. அதற்குரிய காரணம் என்னன்னு சொன்னால் சீனாவின் ஆன்டி சேட்டலைட் வார்ஃபேர் என்று சொல்கிறது, கைனட்டிக் வெப்பன்ஸ் என்றது, அடுத்ததாக எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ். இதில் சீனா வந்து மிகவும் அட்வான்ஸான நிலையில் இருக்கின்றது. இப்ப எந்த ஒரு சைமதியையும் குழப்பலாம் அல்லது இடைமறிக்கலாம் என்ற நிலையில் சீனா மிகவும் முன்னகர்ந்திருக்கின்றது. இப்ப நீங்கள் கூறுவது போல அது உண்மைதான். என்னென்னு சொன்னால் பல இடங்களில் இவர்களின் செய்மதிகளையோ, ஏன் இஸ்ரேலின் இஸ்ரேல் வந்து இந்தியர்களையும் ஆப்கானிஸ்தானியர்களையும் புலனாய்வுத்துறைக்கு பயன்படுத்தி தகவல்களை எடுக்கிற அதே சமயம் ஈரான் இஸ்ரேலின் இருக்கின்ற சிசிடிவி கேமராக்களை ஹேக் பண்ணி அதிலிருந்து புலனாய்வு தகவல்களை எடுத்ததாக கூறப்படுகின்றது. இதை இஸ்ரேல் டுடே என்ற பத்திரிகை தான் வெளியிட்டிருந்தது. அதே போன்றுதான் அமெரிக்காவின் வாட்ஸ்அப்பை, அமெரிக்க செனட் உறுப்பினர்களின் வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணி அதை தங்களுக்கு பயன்படுத்தி இருந்தார்கள். அதாவது அவங்களோட சொந்த ஆப்ஸே அவங்களே உளவு பார்த்தது என்றுதான் அதுக்கு தலைப்பிட்டிருந்தார். அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல என்னன்னா கெட்டிக்காரன் யார் இதில் கெட்டிக்காரரோ அவர்களுக்கு தான் களமுனை சாத்தியமாகும் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. நீங்கள் செய்தாலும், நீங்கள் அதற்கு உரிமையாளராக இருந்தாலும் அது சில சமயங்களில் உங்களுக்கு வேலை செய்யும், சில சமயங்களில் எதிரிகளுக்கு வேலை செய்யும் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப அதே போன்ற ஒரு நிலைதான். அப்ப ஈரானை பொறுத்தவரையில் இந்த போரை, அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இடம்பெற்ற போரில் எல்லோரும் என்னத்தை கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஈரானுக்கு இழப்புகள் அதிகம், ஆனால் போரை வென்றது ஈரான். அதைத்தான் அவர்கள் கூறுகிறார்கள். இழப்புகள் அதிகமாக இருந்தாலும் வெற்றி வந்து ஈரானுக்காகத்தான் இருந்தது. அதற்கு பின்னணியில் இந்த சீனாவின் எலக்ட்ரானிக் வார்ஃபேராக இருக்கலாம், புலனாய்வு தகவலாக இருக்கலாம், அல்லது சேட்டலைட் தொழில்நுட்பமாக இருக்கலாம், ஏவுகணை தொழில்நுட்பமாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், இந்த இஸ்ரேல் ஈரான் போர் ஆரம்பிப்பதற்கு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 3-4 கிழமைகளுக்கு முன்னர் 800 ஏவுகணைகளுக்கு தேவையான உதிரிப்பாகங்கள் சீனாவிலிருந்து ஈரானுக்கு போய்கொண்டிருக்கிறது என்ற செய்தி ஒன்றை வெளிவந்திருந்தது. அவர்கள் ஏற்கனவே அதற்கு ஆயத்தமாகத்தான் இருந்திருக்கு,
தயார் நிலையில் நின்றிருக்கின்றார்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதனால் தான் தாக்கு பிடிக்கக்கூடிய இரண்டு நாடுகளும் சேர்ந்து ஒரேடியாக தாக்கும் பொழுது அதை சரியாக கையாண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் கூறுகின்ற விடயங்களை அது உறுதிப்படுத்துகின்றது. நன்றி அரசர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை மேலதிகமாக இங்கே எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.